Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரீசெண்ட் டைமில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகையாக வந்து இவங்க மாதிரி இருக்காங்க. அதுக்கான காரணம் இவங்களுடைய வயசும் சரி, இவங்களுடைய அந்த ஃபேக்டர்ஸ், கல்யாணம் ஆகிட்டு 38 வயசில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் இந்த நடிகை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ ரீசெண்டான டைம்ஸில். ஸோ அது வேறு யாரும் கிடையாது, நம்ம காஜல் அகர்வால். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்ன தொகுப்பாளினி, ஸோ அப்படியா, அப்போ முன்னழகை பார்த்துட்டீங்க, பின்னழகை பார்த்து இது எப்படி இருக்குன்ற மாதிரி பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து காட்டியிருக்காரு. ஸோ அப்படியே திரும்பி தன்னுடைய பேக்கை காட்டியிருக்காரு. அந்த வீடியோ தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன ஏதுன்றது நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ நடிகை காஜல் அகர்வால் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் முன்னணி நடிகையாக வந்து இருந்தவர். ஸோ தமிழ், தெலுங்குல, ஹிந்தியில் வந்து ஒரு சில படங்கள் நடித்தவர். ஸோ இப்போ இவர் கமல்ஹாசனோட இந்தியன் 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹிந்திலையும் ஒரு சில படங்கள் மூலமாக, அதாவது ஆக்சுவலாக இவர் இன்ட்ரடியூஸ் ஆனதே வந்து ஹிந்தியில் தான் 2004ஆம் ஆண்டு. ஸோ அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு 2007ஆம் ஆண்டு லக்ஷ்மி கல்யாணம் அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் சவுத்துக்கு. ஸோ அந்த இடைப்பட்ட 3 வருஷம் ஹிந்திலையும் பெருசாக அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ அதனால் தெலுங்கு சினிமா தான் அவர் வந்து தூக்கி விட்டுச்சு. பழனி அப்படின்ற படத்தின் மூலமாக 2008 தமிழில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ஸோ பேன் இந்தியா நடிகையாக வந்து இருக்கக்கூடிய இவர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, குழந்தை குட்டியோட வந்து செட்டில் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இதனை அடுத்து இவர் நடிப்புல இருந்து விலகி விடுவார் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து எதிர்பார்த்த நிலையில தான் மறுபடியும் வந்து என்னுடைய திரைப்பயணத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் கவர்ச்சியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நார்மலாக கல்யாணமான நடிகைகள் வந்து குழந்தை பெற்ற நடிகைகள்லாம் ஸ்னேகா மாதிரியான நடிகைகள் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் ரோல் வந்து போயிட்டாங்க. ஸோ இவங்க இன்னுமே வந்து என்னுடைய உடல் அமைப்பு கவர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது, அதனால வந்து நான் நடிகையாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி வாய்ப்புகளும் அவருக்கு வந்து வருது. ஸோ அந்த வகையில் வந்து சத்யபாமா அப்படின்ற புது படத்தில் நடிக்க இருப்பதாக வந்து தகவல் வந்து இருக்குது. ஸோ அடுத்தடுத்த படங்கள் ஸோ ரசிகர்களை வந்து குஷி ஆகிட்டாங்க. ஸோ ஏன்னா எதுவுமே பெருசாக காட்ட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இவங்க ரீசெண்டாக சினிமாவில் விட அதுக்கப்புறம் தன்னுடைய instagram பக்கத்துலேயும் வந்து நீச்சல் உடையில் இருக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் ஒரு கடை திறப்பு விழாக்கு டிரான்ஸ்பரண்டான ஒரு ட்ரெஸ்ஸில் தன்னுடைய தொப்புள் குழியை சூப்பராகவே வந்து காட்டியிருப்பார். தன்னுடைய instagram பக்கத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அந்த வகையில் சமீபத்தில் ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு ஸோ காஜல் அகர்வாலுடைய ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாரும் ஜொல்லு விடக்கூடிய வகையில் அவருடைய அந்த கவர்ச்சிகரமான கட்டுடல் மேனியை வந்து காட்டியிருக்காரு. ஸோ எல்லாமே வந்து பின்பக்கம் முதுகு எல்லாம் ஃபுல்லாக வந்து தெரிகிற விதமாக ஒரு பக்கம் வந்து முன்னழகும் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்க்க வந்த கண்கள் எல்லாமே வந்து அவங்க எல்லாமே மேயிற மாதிரியான கண்கள் தான் எல்லாமே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தொகுப்பாளினியே வந்து டெம்ட் ஆகி வந்து சொல்லிட்டாரு. ஸோ அப்படியா அப்படின்ற விதத்தில் முன்னாடி பார்த்தீங்க, பின்னாடியும் பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வெள்ளை நிற உடையில பின்னாடி திரும்பி பேக்கை பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.
Thank you so much, and you look very Beautiful.